சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது யாழ்ப்பாணம் கதிர்வேல் சுவாமிகள். இலங்கை யாழ்ப்பாணத்தில் அவதரித்தவர் இவர். இலங்கையில் வள்ளலார் ராமலிங்க அடிகளாரின் புகழ் பரவியிருந்ததை முன்னிட்டு அவரை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதற்காக தற்போதைய இலங்கையில் ஒரு பகுதியான யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவிற்கு வந்தார். வள்ளலாரை காண வடலூர் வந்து கொண்டிருந்தவர் வழியில் சித்தர் பூமியான புதுச்சேரியில் சித்தானந்தர் ஆலயத்தை தரிசித்து வழிபட எண்ணினார். வடலூரில் வள்ளலாரை காண நினைத்து வந்தவர் அவரது தரிசனம் இங்கேயே புதுச்சேரியிலேயே கிடைக்கும் என்று கதிர்வேல் சித்தரின் உள்ளுணர்வு கூறியதால் முத்தியால்பேட்டை கடற்கரை பகுதியிலிருந்த பாப்பம்மாள் கோயிலில் தங்கி வள்ளலாரின் வருகைக்காக காத்திருந்தார். பாப்பம்மாள் கோயிலில் தங்கியிருந்து தமது ஆத்ம சாதனையை தொடர்ந்தார். குரு சித்தானந்த சுவாமி கோயிலை பற்றி கேள்விப்பட்டு அங்கு சென்று தியானத்தில் ஆழ்ந்தார். தினமும் தியானம் செய்வதும் சித்தானந்த சுவாமி கோயிலை தரிசிப்பதும் கடற்கரையில் அமர்ந்து இயற்கையை ரசிப்பதுமாக இருந்த இந்த சித்தரை பற்றி பாரதிக்கு தெரியவர பாரதியார் இவரிடம் சென்று தம்மை அறிமுகப்படுத்தி கொண்டார். மேலுக்கு ஒரு சிறு துண்டு, இடுப்பில் காவி நிற வேட்டி, நெற்றிக்கு திருநீறு பட்டை என ஒரு யோகியைப் போல் காணப்பட்ட சித்தரை கண்டதும் பாரதிக்குள் ஒரு ஆன்மீக உணர்வு. இதே நிலை சித்தர்க்குள்ளும் ஏற்பட்டதால் இருவரும் நெருங்கி பழக ஆரம்பித்தனர். சித்தரின் மகிமைகளை பற்றி அறிந்திருந்த பாரதியார் புதுவை கடற்கரைக்கோ அல்லது பாப்பம்மாள் கோயில் உள்ள அவரது ஆசிரம குடியலுக்கோ சென்று வணங்கிவிட்டு வருவதும் ஆன்ம நிலை பற்றி உரையாடுவதும் அது பற்றி விளக்கங்கள் கேட்டு தெரிந்து கொள்வதும் தொடர்ந்தன. யாழ்ப்பாணத்து சித்தர் புதுவை சித்தர் குடியில் பாரதிக்கு நயன தீட்சை செய்து வைத்திருக்கிறார். பாரதியார் இவரை தம் பாடல்களில் அருள் பெரும் ஞானி, தீர ஞானி, ஞான தோணி, அருளை பொழிந்தவர் என்றெல்லாம் புகழ்ந்து இவரது திருவடிகளில் சரணடைந்து விட்டால் சர்வ சித்தியும் கிடைக்கும் என்றும் கூறுகின்றனர்.
Siddar மனதை ஒடுக்கினார். புலன்கள் ஒடுங்கின. அனைத்தும் அவருக்குள் இருந்து வெளிப்பட்டன. மோன நிலைக்கு சென்று இறைவனை உள்ளாழ்ந்த நிலையில் காண விழைந்தார். இந்நிலையில் இவரை முழுமைப்படுத்த ஈசன் வள்ளலாரை புதுவைக்கு அனுப்பினார். வள்ளலார் புதுவை நோக்கி வரத் தொடங்கினார். சித்தரின் நீண்ட நாள் கனவு நிறைவேறியது. வள்ளலார் புதுவைக்கு விஜயம் செய்த சமயத்தில் அவரை தரிசிக்க சென்றவர் அத்தரிசனத்தின் மூலம் தமக்குள் ஒரு ஆத்ம சக்தி கிடைக்கப் பெறுவதை உணர்ந்தார். வள்ளலார் இறைவனின் திருப்பாதங்களில் சித்தரை நிலைநிறுத்திவிட்டு சென்று விட்டார். வள்ளலாரின் தீட்சைக்கு பிறகு Siddar பெருமான் பேசுவதை நிறுத்திவிட்டார். அன்று முதல் மௌன விரதத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தார். Siddar புதுச்சேரி பிருந்தாவனம் பகுதியில் உள்ள தென்னந்தோப்பில் ஆசிரம குடிலை அமைத்து தவம் இருக்க ஆரம்பித்தார். முத்தியால்பேட்டையில் உள்ள கருவடிக்குப்பம் சித்தானந்த சுவாமி கோயிலுக்கு அடிக்கடி சென்று வந்தார். அதுவரைக்கும் மற்றவர்களைப் போல சாதாரணமாக நடந்து சென்ற Siddar இப்பொழுது பின்னோக்கி நடக்க ஆரம்பித்தார். காலில் முள்ளால் ஆன பாத குறடு அணிந்து பிருந்தாவனம் பகுதியிலிருந்து முத்தியால்பேட்டைக்கு வருவார். அங்கு ஒரு பாட்டியிடம் ஒரு கிழங்கை கொடுத்து சுட்டு கொடுக்கும்படி சொல்லி அதை 2-3 நாட்களுக்கு உண்பதற்கென்று வைத்துக் கொள்வார். பின்னர் தொடர்ந்து முன்பாத குரட்டுடன் பின்னோக்கி நடந்து செல்லுகையில் சுவாமிகள் நடந்து வருகிறார் என்ற தெரிந்த உடனேயே கார், ரிக்ஷா, வண்டிகள் அப்படியே ஓரமாக நின்று வழிவிடும். பாதசாரிகளும் ஒதுங்கி வழிவிடுவார்கள். பிரெஞ்சு அதிகாரிகள் அனைவரும் சித்தரை கண்டதும் மரியாதையின் நிமித்தம் தன் தொப்பியை கழற்றி கையில் வைத்துக்கொண்டு சிரம் தாழ்த்தி வணங்கி மரியாதை செய்வார்கள். Siddar எதுவும் பேசாமல் அமைதியாக சென்று விடுவார். Siddar மீது வீசிய சக்தியின் ஜுவாலை மக்கள் மீது பட்ட உடனேயே அனைவரும் நல்ல நிலைக்கு தங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள முடிந்தது. சீடர்கள் தமக்கென்று சமைத்த உணவை ஏழைகளுக்கும் தொழுநோய்களுக்கும் பரிமாறி அவர்கள் பசி தீர்த்தார் Siddar.
நோயால் வாடி வருந்துவோர்க்கு பச்சிலை வைத்தியத்தின் மூலம் அவர்களது நோயை தீர்த்து மக்கள் குறையை போக்கினார். தினமும் காலை சித்தானந்த சுவாமி கோயிலை தரிசனம் செய்துவிட்டு பிருந்தாவனம் சென்று அங்கே பசியால் வரும் மக்களுக்கு உணவளிப்பார். இல்லையென்றால் தம்மிடம் இருக்கும் காசை கொடுத்து உணவு வாங்கி சாப்பிடும்படி கூறுவார். ஏழைகள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உதவும் இச்சித்தர் பற்றி சம்பவம் ஒன்று. ஒரு நாள் வயதான பாட்டி ஒருவர் சித்தரை அணுகி தாமும் தம் குடும்பமும் ஏழ்மை நிலையில் இருப்பதாகவும் அன்றாட உணவுக்கே சிரமப்படுவதாகவும் கூறியபோது சிறிது நேரம் யோசித்த சித்தர் பெருமான் தேங்காய் ஓடு ஒன்றை எடுத்து வட்டமாக்கி அதை தன் இடது கையில் இருந்து வலது கைக்கு மாற்றி அடுத்த கணம் அதை ஒரு ரூபாய் நாணயமாக்கி விட்டார். அதை அந்த பாட்டியிடம் கொடுத்து, இதேபோல் தினமும் ஒரு ரூபாய் என்று 10 நாளைக்கு தருவேன். அதை வைத்து உன் குடும்பத்தின் வறுமை நிலையை போக்கிக்கொள். இதை வியாபாரம் அதிகம் நடக்கும் பெரிய கடையில் மட்டும் கொடுத்து உனக்கு வேண்டிய பொருட்களை வாங்கிக் கொள். தப்பித் தவறி சின்ன வியாபாரம் நடக்கும் சின்ன கடையில் இதன் சில்லறையில் கூட எதுவும் வாங்காதே என்று சொல்லி அனுப்பினார். அதன்படி செய்வதாக கூறி காசை பெற்றுக்கொண்டு சென்று தம் குடும்பத்தினரின் பசி தீர்த்து வந்த மூதாட்டி ஒரு நாள் சித்தரின் வார்த்தைகளை காற்றில் பறக்கவிட்டு அன்றைய தினம் தந்த காசை ஒரு சிறு கடையில் கொண்டு போய் மளிகை பொருட்கள் வாங்கினாள். அன்று வியாபாரம் முடிந்து அக்கடையில் பணத்தை எண்ணிய முதலாளி கல்லாவில் வட்ட வடிவில் ஒரு தேங்காய் ஓடு இருப்பதைக் கண்டு தம் கடைக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு பொருட்களை வாங்கிய மூதாட்டியை அடையாளம் கண்டு கொண்டு மறுநாள் கடைக்கார பையனை விட்டு அம்மூதாட்டியை வர சொல்லி விசாரித்த போது, நான் கொடுத்தது ஒரு ரூபாய் நாணயம்தான் என்று பாட்டி சொல்லி, வேண்டுமானால் எனக்கு பணம் கொடுத்த சித்தரை காட்டுகிறேன், அவரிடம் வந்து கேள் என்று சொல்ல வந்தது வினை. யாரோ ஒரு சாமியார் கிழவியை நன்றாக ஏமாற்றி விட்டிருக்கிறார் என்று நினைத்த அக்கடைக்கார முதலாளி மற்ற கடைக்காரர்களோடு சித்தர் இருக்கும் இடத்திற்கு வர தன்னை தேடி ஓடி வரும் கும்பலை கண்டார் சித்தர். தம் ரசவாத சக்தியால் பாட்டிக்கு தாம் கொடுத்த பணத்தால் பிரச்சனை வந்திருப்பதை உணர்ந்த தாம் என்ன சொன்னாலும் உண்மை எடுபடாது என்று நினைத்தவர் ஒரு நிமிடம் கண்களை மூடினார். அடுத்த நொடி சித்தரின் குடில் வெடி சத்தத்தோடு தீப்பற்றி பெரிய கலாட்டா செய்ய வந்த அக்கும்பல் திகைத்து போய் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட அதற்குள் சித்தரின் குடிசை முழுவதும் எரிந்துவிட்டது. மறுநாள் அப்பகுதியின் அருகே வந்த அந்த கடை முதலாளி சித்தரின் குடில் முன்பு போல் யாதொரு குறையும் இல்லாமல் இருந்த நிலையைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். அறியாமையால் சித்தரை தவறாக நினைத்து பழிக்கு ஆளாக இருந்தோமே என்று கலங்கி போய் அவரிடம் சென்று மன்னிப்பு கேட்க சித்தர் சிரித்து கொண்டு 1 ரூபாய் நாணயம் ஒன்றை கொடுத்து அவனது இழப்பை ஈடு செய்தாகிவிட்டது என்று சொல்லி அங்கிருந்து போய்விட்டு இருக்கிறார். ஒரு நாள் சித்தர் தனித்திருக்கும் வேளையில் வந்து சேர உன்னை தயார்படுத்திக்கொள் என்று அசரீராக ஒரு குரல் கேட்டது. பரம்பொருளின் அழைப்பு அடையாள குறிப்பாய் தமக்கு கிடைத்ததை சித்தர் உணர்ந்தார். அன்றிலிருந்து நடப்பதையும் நிறுத்திவிட்டார். நூற்றுக்கணக்கான பக்தர்களும் அன்பர்களும் அவரை நாடி வர தொடங்கிவிட்டனர். சித்தர் சீடர்களை அழைத்தார். தாம் வந்த வேலை முடியப்போவதை அவர்களிடம் கூறி தமது பூர்வாங்க விஷயங்களை அவர்களிடம் தெரிவித்த போதுதான் அவர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கிறது. அதுவரைக்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து புதுச்சேரிக்கு வந்திருக்கும் மகான் என்று சித்தரை பற்றி நினைத்திருந்த மக்கள் அவருடைய பிள்ளை திருநாமம் கதிர்வேலு என்ற விவரத்தை அவரது உறவினர்கள் சிதம்பரத்தில் இருப்பதையும் தெரிந்து கொண்டனர். சித்தரின் அடுத்த ஆணையாக அவருடைய திருவுருவம் சந்தன மரத்தில் சிலையாக செதுக்கப்பட்டது. சித்தன் குடியிலிருந்த மாந்தோப்பு பகுதியில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து தாம் யோக சமாதி அடைவதற்கு அழகான 6 கோண மண்டபம் ஒன்றை கட்டி அதில் மேடை ஒன்றை அமைத்து மேடை மீது சித்தரின் திருவுருவ சிலையை வைக்க ஏற்பாடுகள் செய்ய சொல்ல அவரது திருவருள்படி மேடை தயாரானது. அன்றைய தினம் தொட்டு யாழ்ப்பாணம் கதிர்வேல் சித்தருக்கு அங்கே தினமும் சிறப்பு பூஜைகள் நிகழ்த்தப்பட்டன.
சித்தரின் சமாதி அடையப் போகும் செய்தி காட்டுத் தீ போல் பரவியது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், வெளியூர் மற்றும் வெளிநாட்டனவர் அனைவரும் ஒருங்கே திரண்டு வந்து சித்தரை தரிசித்தார்கள். 1904ஆம் ஆண்டு பிறந்தது. சித்தர் தமது குருநாதர் வள்ளலாரை போன்றே தைப்பூச திருநாளன்று பரிபூர்ண சமாதி நிலை அடைய இருக்கும் தன் விருப்பத்தை தெரிவித்து பொதுமக்களையும் பக்தர்களையும் சீடர்களையும் தமது ஆழ்ந்த மௌன புன்னகையால் ஆசிர்வதித்தார். தாம் இறைவனோடு இரண்டென கலப்பதற்கு செய்து முடிக்க வேண்டிய அனைத்தையும் செய்து முடித்தார். 6 கோண மண்டபம், அதனுள் சமாதி அறை எல்லாம் தயார் நிலையில் இருந்தது. தை மாதம் பிறந்தது. சித்தர் மகா மௌனத்தில் ஆழ்ந்தார். காலையில் சித்தருக்கு ஆராய்த்தி காட்டப்பட்டது. நடராஜ பெருமானை கண்டார். இறை தரிசனம் பெற்றார். இறைவனை பார்த்தார். பார்த்து கொண்டே இருந்தார். அன்று பூரண முழு பௌர்ணமி தினம். 1/2/1904 திங்கட்கிழமை, சோபகிருது வருஷம் தை மாதம் 19ஆம் தேதி, பூச நட்சத்திரம், பௌர்ணமி திதி. சித்தர் சமாதி அறைக்குள் சென்று அமர்ந்தார். பரம்பொருளோடு கலந்தார். சித்தரின் திருமேனிக்கு அங்கே சமாதி மேடை அமைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் கதிர்வேல் சுவாமி சித்தரின் ஜீவசமாதி பாண்டிச்சேரி பிருந்தாவனம் நகர் 3வது குறுக்கு தெருவில் அமைந்துள்ளது. சித்தரின் பெருமை கருதி அப்பகுதி இன்று சித்தன்குடி என்று அவ்வூர் மக்களால் அழைக்கப்பட்டு ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் அங்கே சிறப்பு வழிபாடும் ஒவ்வொரு வருடமும் தைப்பூசத்தன்று குரு பூஜையும் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகின்றன. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.